வணக்கம், இது வழக்கு. தினமும் செய்தித்தாள் படிப்பவராகவோ அல்லது செய்திகளை தொலைக்காட்சியில பார்ப்பவராகவோ இருந்தால் அதுல ஒரு விஷயத்தை நிச்சயம் கவனிச்சிருக்க முடியும். தினமும் ஏதோ ஒரு சாதனை பெண்ணினுடைய செய்தியை நீங்க கண்டிப்பா படிச்சிருந்திருப்பீங்க. இப்படி தினம் தினம் பல பெண்கள் சாதனை செய்து கொண்டு தங்களுடைய சக்தியை நிரூபிச்சுட்டு இருந்தாலும் அதே ஊடகங்கள்ல தவறாம இன்னொரு செய்தியை நாம தினம் தினம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரோ ஒரு பெண் எங்கோ ஒரு மூலையில ஏதோ ஒரு கொடுமைக்கு ஆளாக்கப்படுவது. சமீபத்துல கூட TIRUPUR ல ஒரு பெண் தன் பக்கத்து வீட்டுக்காரனால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு தன்னுடைய உயிரையும் அவனுடைய செய்கைக்காக பறிகொடுத்திருக்காங்க. TIRUPUR மாவட்டம் உடுமலைப்பேட்டை தாலுகாவில் உள்ள கிராமமான பெதப்பம்பட்டியில் அன்று ஊரே திரண்டு வந்து ஊர்வலம் ஒன்று நடத்தியது.
இது போன்ற ஒரு செயல் வந்து ஆய்வாளர் சொன்னதை போல்
பெருமளவு மாணவர்கள் கலந்து கொண்ட அந்த ஊர்வலத்தில் அந்த பகுதி வியாபாரிகளும் தங்கள் கடைகளை அடைத்துவிட்டு பங்கேற்றனர். அது கண்டன ஊர்வலமாக இருந்தாலும் கலந்து கொண்ட அவ்வளவு பேர் முகத்திலும் அத்தனை சோகம்.
பெதம்பட்டியில் இன்னைக்கு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. தனியார் படித்த ஸ்கூலு, மற்ற கவர்மெண்ட் ஸ்கூலுங்க, தனியார் பள்ளிக்கூடம், மற்ற பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்கள்லாம் ரொம்ப கொதிப்படைஞ்சு அவங்க வந்து இதில் ஈடுபட்டு அவங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க.
இந்த கண்டன ஊர்வலமும் இறுதியில் பெரிய கூட்டமும் சமீபத்தில் மிக கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்டு மரணமடைந்த அந்த பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் புஷ்பலட்சுமிக்காக.
TIRUPUR மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை தாலுகாவில் வெள்ளியம்பாளையங்கிற கிராமத்தில் +2 படிக்கிற புள்ள புஷ்பவல்லிங்கிற புள்ளைய பக்கத்து வீட்டை சேர்ந்த அருண்குமார்ங்கிற பையன் பாலியல் வன்முறை செய்து கொடூரமான முறையில் கொலை செஞ்சிருக்கிறது பொதுமக்களிடையே மிகுந்த அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது.
+2 மாணவியான புஷ்பலட்சுமி பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டது அந்த பகுதி மக்களை மிகப்பெரிய சோகத்தில் தள்ளியுள்ளது. பெதப்பம்பட்டியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் படித்து வந்தார் புஷ்பலட்சுமி. இவரின் வீடு பெதப்பம்பட்டி அருகே உள்ள வெள்ளியம்பாளையம் கிராமத்தில் உள்ளது. தாய், தந்தை, தாத்தா, பாட்டியுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாள் புஷ்பலட்சுமி.
இவர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் குடியிருந்தார் அருண்குமார். 28 வயதான அருண்குமார் புஷ்பலட்சுமியின் வீட்டிற்கு அடிக்கடி வருவதுண்டு. மகன் இல்லாத அந்த வீட்டு தாய் தந்தைக்கு அருண்குமார் ஒரு மகனாகவே தெரிந்தார். புஷ்பலட்சுமியும் அருண்குமாரை அண்ணா அண்ணா என்று அழைத்தே அவரை சகோதரனாக பாவித்து பழகி வந்திருக்கிறார்.
புஷ்பலட்சுமியோட தோட்டம் இது. 12ஆம் படிச்சுட்டு இருக்கிற அப்படிங்க பேதமட்டி ஸ்கூலில். வந்து இயற்கையாகவே அந்த புள்ள வந்து அமைதியான சுபாவம் தானுங்க, நல்ல பிள்ளைங்க. அவன் பக்கத்து வீட்டு தோட்ட சொந்தக்கார பையனே வந்து கூடவே எப்பவுமே அண்ணா அண்ணன்னு கூப்பிட்டு தான் இருக்குங்க.
ஆனால் அந்த குடும்பம் பழகுவதற்கு தந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தியிருக்கிறார் அருண்குமார். கூட பிறந்த சகோதரனிடம் பழகுவது போல் அருண்குமாரிடம் சகஜமாக பழகிய புஷ்பலட்சுமியின் மேல் நாளடைவில் வேறு பார்வை வந்திருக்கிறது அருண்குமாருக்கு. அழகான பெண்ணான புஷ்பலட்சுமியை அடைய நினைத்திருக்கிறார் அருண்குமார். புஷ்பலட்சுமியின் தந்தையும் தாயும் வெளியே வேலைக்கு சென்று விட்டனர். வயதான தாத்தா பாட்டியுடன் தனியாக இருந்திருக்கிறாள் புஷ்பலட்சுமி. உணவு முடித்து தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வெளியே வந்து அமர அதுதான் சமயம் என்று வீட்டிற்குள் நுழைந்து கதவை உள்பக்கமாக தாளிட்டுக் கொண்டார் அருண்குமார். வீட்டுக்குள் படித்துக் கொண்டிருந்த புஷ்பலட்சுமியிடம் தவறாக நடக்க இதை சற்றும் எதிர்பாராத புஷ்பலட்சுமி அவரை தடுக்க அந்த பெண்ணை பலாத்காரம் செய்திருக்கிறார் அருண்குமார். புஷ்பலட்சுமியின் அலறல் சத்தம் கேட்டு அருகிலிருந்த மக்கள் ஓடி வந்து கதவை தட்ட உள்ளே இருந்து பதட்டத்துடன் வந்திருக்கிறார் அருண்குமார்.
அந்த பொண்ணு வந்து வீட்டில் இருந்து இருக்குது. பக்கத்து தோட்டத்து பையனாமா. அவன் வந்து இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இறந்துருச்சுன்னு அவன் சொல்கிறான். கேட்டால் நான் கையிழுத்த செவுத்துல அடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்ன மேட்டர்னு கரெக்டாக தெரியலைங்க.
ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று உள்ளே சென்று பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சி. அங்கு ஆடைகள் சிதைக்கப்பட்டு உடம்பில் பலத்த காயங்களுடன் மயங்கி கிடக்கிறார் புஷ்பலட்சுமி.
அப்படி அந்த புள்ளை என்ன பண்ணணுங்கிறது அவனுக்கு தெரியல. அவன் ஒரு சித்திரவாதம் பண்ணி பூரா அப்படி கடிச்சு என்னென்ன பண்ணணுமோ மூஞ்சி மோர எல்லாம் புரண்டி துணிமணி எல்லாம் கிழிச்சு அவன் என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டானுங்க. இதுதான் நடந்தது.
உடனே மருத்துவமனை எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். ஆனால் அதற்குள் உயிரை விட்டிருக்கிறாள் புஷ்பலட்சுமி.
அண்ணனாக பழகிய அந்த அருண்குமாரின் தவறான எண்ணங்களுக்கு பலியாகியிருக்கிறாள் புஷ்பலட்சுமி.
புஷ்பலட்சுமியோட அம்மாவும் அப்பாவும் இளவுக்கு போயிருந்தாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டானுங்க இந்த காம கொடூர் நாய். அவங்க பாட்டி கிட்ட தாத்தா கிட்ட போய் பேசி போட்டு வந்துங்க நேரா வீட்டுக்குள்ள போனவ மணாரு கதவை சாத்திக்கிட்டானுங்க. அந்த புள்ள எப்பவுமே அண்ணா அண்ணான்னு இவன் கூட நல்லா பழகும் பேசுங்க. இதை பயன்படுத்தி அந்த உள்ள போனவ பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த புள்ளைய கதற கதற கற்பழிச்சு கொன்றிருக்கானுங்க.
அநியாயமாக ஒரு பெண் இறந்து விட்டாள் என்ற சோகம் இருந்தாலும் இப்படி வெகுளியாக பழகிய அந்த குடும்பத்திற்கு பக்கத்து வீட்டில் இருந்து கொண்டே ஒருவர் துரோகம் செய்திருக்கிறாரே என்கிற கோபத்தில் கொதித்து போயிருக்கின்றனர் இந்த பகுதி மக்கள்.
பக்கத்துல தோட்டச்சாலை இருக்கிறோம், ஒரு ஜோலிக்கோ ஒரு கல்யாணத்துக்கோ போறோம், வயசு புள்ள தனியா வீட்டுல இருக்குது, அண்ணன் தம்பி பையங்களை வந்து பாத்துக்கன்னு சொல்லி விட்டு போட்டு போவோம். இவன் ஒருத்தன் செஞ்சதுனால நாளைக்கு பெரியப்பன் பையன் சித்தப்பன் பையன் அண்ணன் தம்பி பையங்கிறது ஒரு உறவே இல்லாம அதை குழி தோண்டி புதைச்சு போட்டாருங்களே. நாங்கெல்லாம் யாரு நம்பி இங்க தோட்டச்சாலையில பெண்களை விட்டு போட்டு போறது?
ஆற்றுலேயே குளத்திலே குளிச்சுட்டு இருக்கும்போது நாங்கெல்லாம் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நாங்கள் விலகி போயிடுவோம். அப்படி இருக்கும்போது இந்த கால கட்டத்தில் இந்த மாதிரி பிள்ளைகளை ஒத்தையில தாட்டி வர்றதுக்கோ பிடிக்கிறதுக்கோ எங்களுக்கு பயமா இருக்குது. இது நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா நாங்களும் ஒரு பிள்ளைய ஒன்று வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து எங்களுக்கு கடுங்கணையான அவனுக்கு தண்டனை கொடுங்க. அப்படி இல்லையா பொதுமக்கள் எங்கள்கிட்ட விட்டுருங்க.
அழகான பெண் மட்டுமல்ல, அமைதியானவர், நன்றாக படிக்கக்கூடியவர் புஷ்பலட்சுமி. பள்ளியில் இவருக்கு அத்தனை நல்ல பெயர்.
எங்கள் ஸ்கூலில் இருந்த புஷ்பலட்சுமி இறப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப பயங்கர மன வருத்தத்தை இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு அமைதியான பொண்ணு, நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு, யார்கிட்டயுமே அதிகமாக பேச மாட்டா. அப்படி ஒரு நல்ல ஒரு கேரக்டர்.
கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து மிக கடுமையாகவும் இனிமேலு யாருமே இந்த தண்டனையை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இருக்கக்கூடிய தண்டனையா தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்த தண்டனையை வெளியில இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் கேட்டா கூட அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யறதுக்கே அச்சப்படணும்.
அருண்குமார் இப்போது சட்டத்தின் பிடியில் இருக்கிறார். அவர் செய்த குற்றத்திற்கு தண்டனை கிடைக்கலாம், ஆனால் துரோகத்திற்கு. TIRUPUR ல நடந்த இந்த சம்பவத்தை போல பெண்களுக்கு நடக்கும் அநீதிகள் பெரும்பாலும் அவங்களுக்கு நல்லா தெரிந்த ஒருத்தராலேயே நடத்தப்படுது. நமக்கு தெரிந்தவர் தானே, நமக்கு கெடுதல் செய்ய மாட்டார்னு அந்த பெண் வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையே இந்த கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறதுக்கான காரணமாகவும் அமைஞ்சிருக்கு.